இன்றைய பங்குச் சந்தை JUNE முப்பது. பரவலான லாப முன்பதிவுக்கு மத்தியில் சந்தை நான்கு நாள் ஏற்றப்போக்கை சந்தித்தது. நிதித்துறை பலவீனமான புள்ளியாக இருந்தது. அதே நேரத்தில் பொதுத்துறை வங்கிகள் மற்றும் நடுத்தர சிறிய நிறுவனப் பங்குகள் நன்றாக இருந்தன. பிஎஸ்இ சென்செக்ஸ் நானூற்று ஐம்பத்தி இரண்டு புள்ளிகள் பூஜ்ஜியம் அரை நான்கு சதவீதம் சரிந்து எண்பத்து மூன்றாயிரத்து அறுநூற்று ஆறு ஆகவும், nifty ஐம்பது நானூற்று ஐம்பது புள்ளிகள் சரிந்து இருபத்தி ஐந்தாயிரத்து ஐநூறு ஆகவும் நான்கு அமர்வுகளின் பேரணியை முறியடித்தது. தொழில்நுட்ப விளக்கப்படங்கள் வரம்பிற்குட்பட்ட கால அளவை குறிக்கின்றன. nifty இருபத்தி ஐந்தாயிரத்து எண்ணூறு ஐந்து ஐ தாண்டினால் மேல்நோக்கிய சாத்தியம் உள்ளது. சமீபத்திய உச்சங்களுக்குப் பிறகு வங்கி மற்றும் நிதிப் பங்குகளில் லாப முன்பதிவு எடை போடப்பட்டது. H D F C வங்கி ஆறு புள்ளி ஆறு எட்டு சதவீதம் குறைந்து இரண்டாயிரம் ரூபாய் எழுபது பைசா ஆக முடிவடைந்தது. நிதித்துறை சரிவுக்கு வழிவகுத்தது. H D F C வங்கி, I C I C I, Axis வங்கி, கோட்டக் மஹிந்திரா ஆகியவற்றில் லாப முன்பதிவு குறியீடுகளை குறைத்தது. P S U வங்கிகள் போக்கை முறியடித்தன. நம்பிக்கையின் காரணமாக இரண்டு புள்ளி ஆறு சதவீதம் மீண்டன. நடுத்தர மற்றும் சிறிய அளவிலான பங்குச் சந்தை குறியீடுகள் முறையே புள்ளி ஏழு ஏழு சதவீதம் மற்றும் புள்ளி எட்டு ஒன்று சதவீதம் உயர்ந்து சிறப்பாக செயல்பட்டன.